சீமானோட லீக்கான ஆடியோக்கள் விஷயத்துல நேற்று ஒரு விஷயம் உறுதியாயிருக்குது. அதாவது முந்தா நாள் வரைக்குமே ரிலீஸ் ஆன ஆடியோக்கள் அத்தனையுமே உண்மை, அதில் இருக்கிறது சீமான் குரல் தான் அடிச்சு பேசுறதுல எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஏன்னா இது ஏஐ காலம், அதுவும் ஆடியோவில எல்லாம் ஏஐ வச்சு ஆடலாம் பாடலாம் அத்தனையும் பண்ணலாம். ஸோ யதார்த்தம் இப்படி இருக்கும்போது அந்த ஆடியோக்கள்லாம் உண்மைதான், அதில் பேசுறது சீமான் தான் அடிச்சு பேசுறதுல எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஆனால் அது நேற்று வரைக்கும் தான். நேற்று சாயங்காலம் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிடுச்சு. ஏன்னா அண்ணன் தான் ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துட்டாரு, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சீமானே சொன்னதுக்கு அப்புறம் அதுல பேசுறதுக்கு என்ன இருக்குதுங்கிற. அதாவது நேத்து அண்ணன் அவரே சொந்தமா ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த பக்கம் ஆம குஞ்சுகள்லாம் இன்னைக்கு, அதாவது ஜூன் 21ஆம் தேதி இந்த மின் கட்டண உயர்வை கண்டிச்சு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒண்ணு கடிக்க போறானுங்க. ஐ மீன் ஆர்ப்பாட்டம் நடத்த போறானுங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆதரிச்சு ஆம குஞ்சுகளை உற்சாகப்படுத்துறதுக்காக அண்ணன் நேற்று ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆடியோவில் மறந்து போய் கூட தெரியாம கூட தப்பி தவறி கூட, அடே ஆம குஞ்சுகளா இந்த ஆடியோக்களை எல்லாம் நம்பாதீங்கடா, இது நம்மளோட வளர்ச்சி பிடிக்காம எதிரிகள் நம்ம மேல அவதூறு பரப்புறதுக்கு முயற்சி பண்றாங்க, நம்மளை வீழ்த்துறதுக்கு எதிரிகள் பண்ற சதி, நான் அப்படியெல்லாம் பேசணும்டா தம்பிகளா, நான் ரொம்ப நல்லவன்டா, இதெல்லாம் நம்பாதீங்கடா, இதெல்லாம் பித்தலாட்டம்டா அப்படின்னு மறந்து போய் கூட சொல்லல. சும்மா பொத்தம் பொதுவா ஊர் நாசமா போயிருச்சு, நாடு கெட்டு போச்சு, லஞ்ச ஊழலுக்கு எதிராக பேசுறவனையெல்லாம் மக்களே பைத்தியக்கார மாதிரி பாக்குறாங்க, அதையெல்லாம் முக்கியமான விஷயமா எடுத்துக்காம இப்படி ஆடியோ ரிலீஸ் ஆகுது வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்னு அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நாட்டை என்ன சொல்றது, இந்த மக்களை எப்படி திருத்துறதுன்னு தெரியல அப்படின்னு குத்து மதிப்பா பொத்தம் பொதுவாகவே தான் பேசுறாரே தவிர, அடே ஆம குஞ்சுகளா அது உண்மை கிடையாதுடா நம்பாதீங்கடான்னு சொல்லவே இல்லையே. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீஷ் பாண்டியன் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவரும் போலீஸ் மேலதான் பாயறாரு. அதாவது சாட்டை துரைமுருகன் போன்ல இருந்து ஆடியோக்களை எல்லாம் காப்பி பண்ணி திருச்சி சூர்யா கிட்ட கொடுத்துருக்குது, அவரு வெளியிடுறாரு அப்படின்னு போலீஸ் மேலதான் பாயறாரே தவிர, இது திட்டமிட்டு எங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல், இது உண்மை கிடையாது, இது பொய்ய, இப்படி எல்லாம் பேசவே இல்லை, இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி எடிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சம்பிரதாயத்துக்காவது மறந்து போய் வெறும் சம்பிரதாயத்துக்காவது பேசலையே. இது எல்லாத்துக்கும் மேல இந்த கதையில மெயின் வில்லனான சாட்டை துரைமுருகன் வாயே திறக்கலையே. நேத்து சாட்டை யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். அதுல பூண்டை வறுத்து தின்னுங்க, புண்ணாக்க மாட்டுக்கு போடுங்க, கடலை மாவை கணக்கா கரைச்சி தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது, நாட்டுக்கோழி சூப் குடிச்சா இந்த நாட்டுக்கே ரொம்ப நல்லதுன்னு சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கானே தவிர வாயவே திறக்க மாட்டேங்கிறான். இந்த ஆடியோ சம்பந்தமா எதையும் பேச மாட்டேங்கிறான். இதோட உச்சபட்சமா ஜக்கி வாசுதேவ் காலில் போய் அவன் விழுகுறான், எசமா என்னை காப்பாத்துங்கன்னு ஜக்கி காலில் சரண்டர் ஆகிற அளவுக்கு சாட்டை துரைமுருகன் நிலைமை இருந்தாலும் இந்த ஆடியோக்களை பத்தி வாயவே திறக்க மாட்டேங்கிறான். இது எல்லாமே வெளியான ஆடியோக்கள் அத்தனையும் அப்பட்டமான உண்மைங்கிறத தான் நமக்கு சொல்லுது. நாம அதை அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இதையெல்லாம் தாண்டி ஓட்ட தன்னோட போன்ல அண்ணன் சம்பந்தப்பட்ட இத்தனை ஆடியோக்களை சேவ் பண்ணி வச்சிருந்துருக்கிறான்ல. இதுல நமக்கு ஆச்சரியமா இல்லையா அதிர்ச்சியா இல்லையாங்கிறது வேற விஷயம். அண்ணனுக்கு இது பேரதிர்ச்சியான விஷயம். அதுல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே சவுக்கு சங்கரை பத்தி சீமான் பேசின ஒரு ஆடியோ வைரல் ஆயிருக்குது. அதுல நானே நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கேன், அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவான்.
அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறவர்கள் பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவன் உன்னைய மாதிரி எதிர்த்து பேசுறவனையும் பேசணும்னா எப்படி சொல்லுங்க? இப்ப யூடியூப் புரூட்டஸ், இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசான்ற சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க.
இதுல அண்ணன் என் பேரையும் சொல்லியிருக்கலாம், நான் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகியிருப்பேன். அண்ணனை அன்பால் அரவணைக்கிற விஷயத்துல நான் எந்த இடத்துல குறை வச்சேன்னு தெரில. யூடியூப் புருட்டஸ் அதர்மம் மனோஜோட சேர்த்து இந்த இவன் ஒருத்தர் இருப்பானே, அவன் பேர் என்ன, இந்திரனா சந்திரனா, ஆடா அவன் பேசும்போது வாயை விட கையை அதிகமாக ஆட்டுவானே, அவன் ஒருத்தர் இருப்பானே, அவனுக்கெல்லாம் நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரில, என் மேலேயே பாஞ்சு பரான்றான் அப்படின்னு அண்ணன் அந்த லிஸ்ட்டில் என் பேரையும் சேர்த்துருந்தாருன்னா என் வாழ்க்கையும் இன்னும் கொஞ்சம் பிரகாசமாயிருக்கும். என்னவோ அடுத்த ஆடியோவிலையாவது அண்ணன் வாயிலிருந்து என் பேரும் வரும்னு நம்புவான். வேற வழி ரைட். இதுல மேட்ரு என்னன்னா, ரணகலத்திலையும் ஒரு கிளுகிழுப்புங்கிற மாதிரி அந்த பக்கம் அண்ணன் பேரு நாறிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தாங்கிக்க முடியாத தற்குறி தம்பிகள்லாம் இந்த ஆடியோவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு அன்றாயிர கலட்டாமையே ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, ஆமா எங்க அண்ணன் சொல்றது உண்மைதானே, எங்க அண்ணன் நெம்ப நல்லவர் தானே, அவரு ஆத்து மணலை அள்ளி வித்தாரா, ஊத்து தண்ணியை உறிஞ்சி வித்தாரா, இல்ல மலையை குடஞ்சாரா, மயரை புடுங்கினாரா, எங்க அண்ணன் ஏதாவது தப்பு பண்ணாரா, எங்க அண்ணன் ஏதாவது அயோக்கியத்தனத்தை பண்ணாரா, அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் அத்தனையும் பண்றாங்க. ஆனா நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க? அதாவது நம்மளையெல்லாம் சொல்றாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்களை கேள்வி கேட்கறத விட்டுட்டு அப்பாவியான எங்க அண்ணன் மேல பாஞ்சு பிரான்றீங்க, இது என்ன நியாயம், நீங்க எல்லாம் அயோக்கியர்கள் தானே அப்படின்னு அப்பாவி தம்பிகள் தற்குறி தம்பிகள்லாம் நம்ம மேல பாயிறானுங்க. அவனுங்க ஆல்ரெடி ஆர்கஸ்டம் அடைஞ்சிட்டதுனால அவனுங்க நம்ம மேல பாயறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அவனுங்க கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும்ல, சொல்லுவோம். அடே தற்குறி முண்டாங்களா, ஆல்ரெடி அவங்க எல்லாம் அதிகாரத்துல இருந்தாங்க, இப்பயும் இருக்கிறாங்கன்றதுக்காக மட்டுமே அவங்க அத்தனை பேரும் அயோக்கியர்கள், அயோக்கியத்தனம் பண்றதையே வேலையா வச்சுக்கிட்டு திரியிறாங்க, அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறது தான் அவங்களுடைய பிரதான பணியா இருக்குது அப்படின்னு எல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. அதே மாதிரியே உங்க நொன்னை இது வரைக்கும் அதிகாரத்தை பிடிக்கவே இல்லை, அதிகாரமிக்க எந்த பதவியிலும் இது வரைக்கும் உங்க நொன்னை இல்லவே இல்லைங்கிறதுக்காகவெல்லாம் உங்க நொன்னை மனித புனிதர், உலக உத்தமர், மகாத்மா எல்லாம் ஆயிர முடியாதுடா மடச்சாம்பிராணிகளா. அதிகாரத்துக்கு எதிராக உங்க நொன்னம் பேசுறாருங்கிற ஒரே காரணத்துக்காக உங்க நொன்னம் பொச்சை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி எல்லாம் போயிட முடியாது. உங்க நொன்னனோட யோகியதை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே இத்தனை பொய், இத்தனை பித்தலாட்டம், இத்தனை புரட்டு, இத்தனை பீத்த கதைகள், இத்தனை அடுத்தவங்க குடியை கெடுக்கிற வேலை, இத்தனை உங்க நொண்ணம் செய்கிறாரு. இன்னும் உங்க நொண்ணம் கையில் அதிகாரம் கிடைச்சா நாம என்ன ஆகுறது, நம்ம புள்ள குட்டிகள்லாம் என்ன ஆகுறது, இந்த பறந்துபட்ட தமிழ்நாடு என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி தான் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது இல்லாம உங்க நொண்ண இன்னொரு பீத்த கதையை சொல்றாருல, நான் என்ன அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டேன்னு இவனுங்கெல்லாம் என் மேல பாஞ்சு பெறான்றானுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாருல. எந்த அயோக்கியத்தனத்தையும் பண்ணாமையாடா தமிழ்நாட்டில் 35 லட்சம் தற்குறிகள் உருவாகி இருக்கிறாங்க. இந்த ஆடு மாடு மேய்க்கிற கதையை விட அயோக்கியத்தனம் உலகத்துல வேற ஏதாவது இருக்குதா? அதை விட கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் உலகத்துல ஏதாவது இருக்குதாங்கிறேன். உங்க நொண்ணம் தான் ஆட்சிக்கு வந்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் போட்டு அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை கொடுக்க போறாருல. அப்புறம் என்ன மயிருக்கு அவரோட மகன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறான். அதுலயும் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கிறதுக்கு வசதியே இல்லைன்னு பெத்து ஒப்பாரி வேற. என்ன மயிருக்குடா அவன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறான், அதான் 10,000 ரூபா சம்பளம் கொடுப்பேன், 10 மாசம் ஆனாலும் உங்களால் எவனாலையும் செலவு பண்ண முடியாது, அப்படி ஒரு வாழ்க்கையை உங்க அத்தனை பேர்த்துக்கும் கொடுப்பேன்னு உங்க நொண்ண பீத்த கதை சொல்றாருல, அவன் என்ன மயிருக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறாங்கிறேன். ஆயிரம் ஆயிரம் வருஷமா கல்வி மறுக்கப்பட்ட தமிழினம் கடந்த சில ஆண்டுகளாக தான் படிச்சு மெல்ல முன்னேறிக்கிட்டு இருக்குது. அறிவாயுதம் ஏந்தி உலகத்தையே ஜெயிக்க தயாராகிட்டு இருக்கிற தமிழினத்தை ஆடு மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறானே, இதை விட தமிழ் துரோகம் தமிழ் விரோதம் வேற ஏதாவது இருக்க முடியுமாடா? இந்த ஈன பயலை விட வேற தமிழ் விரோதி தமிழ் துரோகி எவனாவது இருக்க முடியுமான்னு? ஆக்சுவலா எதிரி கூட படிக்கிற பயலை மாடு மேய்க்க வான்னு கூப்பிட மாட்டான். நம்ம கெட்டு போகணும்னு நினைக்கிற எதிரி கூட அதை செய்ய மாட்டான். இந்த ஈன பையன் அதை செய்யறான். ஆடு மாடு மேய்க்க வாங்க, அதெல்லாம் ஒன்றும் படிக்க தேவையில்ல அப்படின்னு பீத்த கதை பேசிக்கிட்டு திரியிறான். நம்மளோட குடியை கெடுக்கிறதையே கொள்கையா வச்சிருக்கிற RSS BJP சங்கி கூட்டம் கூட படிக்கிற பயல்களை மாடு மேய்க்க வைப்போம்னு சொல்ல மாட்டானுங்க. ஆனா இவன் சொல்றான், உங்களை எல்லாம் ஆடு மாடு மேய்க்க வச்சு பழையபடி மரமண்டையா மாத்துவோம்னு மேடை தவறாம இவன் பேசிக்கிட்டு திரியிறான். இவன் சொல்றான் அடுத்தவங்களை இனோ விரோதின்னு. தமிழ் இனத்துக்கு ஒரு விரோதினா அது இந்த எச்சப்பைய சீமான் தான். இத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நான் என்ன அயோக்கியத்தனம் பண்ணேன்னு என் மேல பாயிறாங்கன்னு நீலி கண்ணீர் வடிகிறாரு அண்ணன். நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் வேரோட புடுங்கி எறிய வேண்டிய ஒரு நச்சு மரம் இருக்குதுன்னா சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். ரைட், இப்ப அந்த சாட்டை துரைமுருகனை போட்டு அண்ணன் உருட்டுன உருட்டுக்கு வர்றேன்.
இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ உடனே வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 அடிச்சாலும் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு வெட்டி விட வேணாம். இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது.
அயோக்கிய நாய்.
இதில் நாம் புதுசாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி நாம் பல தடவை அலசி காய போட்ட விஷயந்தான். அண்ணன் அவர் பங்குக்கு விட்டு ஒரு காட்டு காட்டியிருக்கிறாரு, அவ்வளவுதான். நாம் எவ்வளோ நாளைக்கு தான் அண்ணனுக்கு கலெக்ஷனை பண்ணி கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து கமிஷனை வாங்குற கமிஷன் ஏஜென்ட்டுகளாகவே இருக்கிறது, அந்த கம்பெனிக்கே நாம் ஓனரானா என்ன அப்படின்னு தம்பி தங்கைகள்லாம் ஆல்ரெடி யோசிச்சிட்டாங்க. அதெல்லாம் அதுக்குள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்குதுங்கிறதெல்லாம் நாம் பல தடவை சொன்ன விஷயந்தான். இதையெல்லாம் தாண்டி இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, சாட்டை அந்த ஆடியோக்களை எல்லாம் அவனோட ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருந்திருக்கான். அது அண்ணனுக்கே இப்போ பேரதிர்ச்சியாக தான் இருந்திருக்கான். ஏன்னா ஓட்டை எப்படி ஆளுங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரியும். அண்ணனும் ஓட்டையும் இப்படி பேசிக்கிட்டு இருந்திருக்கவே வாய்ப்பு இருக்குது. இந்த பாடுறா ஓட்டை, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நீ ஒரு மொல்ல மாறினா நான் ஒரு முடிச்சவிக்க, நீ ஒரு கேப் மாறினா நான் ஒரு பேமானி, பார்த்து சாக்கிரதையா இருந்துக்கன்னு அண்ணன் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அவனும் பார்த்துக்கலாம் விட, நான் நமக்கு தெரியாததா அப்படின்னு அவனும் அசால்ட்டாக இருந்திருக்கவெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அண்ணனுக்கு ஓட்டையை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தான் தெரியும். அதாவது ஓட்டை தனக்கு எதிரான ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், தன்னை பற்றின விவரங்களை எல்லாம் தேடி தேடி சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறான், பல பேரோட கான்டாக்ட் வச்சு நான் என்ன பண்ணுறேங்கிறதையெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரியும் தான். அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஓட்டையை கூட வச்சிருக்கிறாப்புல. அது கைமீறி போன போது தான் ஏற்கனவே ஒரு தடவை அவனை விரட்டி விட்டாப்புல, அப்புறம் வேற வழி இல்லாமல் திரும்பவும் சேர்த்துக்கிட்டாப்புல. இப்போ என்ன மேட்ருனா, ஓட்டை நம்ம சம்பந்தமான தகவல்களை எல்லாம் மெனக்கெட்டு ரொம்ப மெனக்கெட்டு கலெக்ட் பண்ணியிருக்கிறான். அதுக்காக அவன் யாரை யாரை உருவி இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு வெட்ட வெளிச்சமா பளிச்சுன்னு இப்ப புரிஞ்சிருக்கான். இவனே ஒரு மாமா பைய, இவனுக்கு இன்னும் ஏகப்பட்ட பேர் மாமா வேலை பார்த்துருக்கிறானுங்க, நம்ம சம்பந்தப்பட்ட தகவல்களையெல்லாம் அந்த மாமாக்கள் இந்த மாமாவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியா பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கான். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற முடிவுக்கு அண்ணன் ஆல்ரெடி வந்திருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஓட்டையை கூட வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறதும் ஒண்ணுதான், ஒரு பட்டி ஆடு இருக்கிறதுக்குள்ள ஒரு 10 வெறி நாய்களை உள்ள விடுறதும் ஒண்ணுதான், கட்டி போட்ட ஆட்டுக்கு பக்கத்துல வெறி நாய் ஒன்றை கட்டாம விடுறதும் சாட்டை துரைமுருகனை கூடவே கூட்டிகிட்டு திரியிறதும் ரெண்டும் ஒண்ணுதாங்கிற முடிவுக்கெல்லாம் அண்ணன் ஆல்ரெடி வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ணன் இப்போதைக்கு ஏதோ வெளி மாநிலத்தில் இருக்காப்புல, ஏதோ சினிமா ஷூட்டிங்கா வந்த கையோட சாட்டைக்கு வேட்டு வைக்கிறதா அண்ணனுடைய தலையாய பணியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் ஆல்ரெடி சாட்டை ஆயுர்வேத மசாஜ் எடுக்கிறேன்னு சொல்லி எங்கேயோ போய் பதுங்கிட்டான். அதுவும் நேற்று போட்ட வீடியோவில அவர் ரொம்ப பேசுறான், சாவு சாவு தானே வரப்போகுது, அதிகபட்சமாக சாவு தானே வந்துடும், நாம இப்போ உயிரோட இருக்கிறோம், அதனால சாக போறதில்ல, செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு எதுவுமே தெரிய போறதில்ல, அப்புறம் என்ன பயங்கிறேன் அப்படின்னு ரொம்ப பேசுறான். கடைசியா ஜக்கி வாசுதேவ் காலியெல்லாம் போய் விழுவுறான். அதாவது ஜக்கி வாசுதேவ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புறச்சூழ்நிலையில பூகம்பமே வந்தாலும் அகச்சூழ்நிலையை அமைதியாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஜக்கி சொல்லியிருக்கிறாருன்னெல்லாம் பேசுறான். இது என்ன கதைன்னு எனக்கு புரியல. பார்க்கலாம், ஓட்ட பழைய பன்னீர்செல்வமா திரும்பி வருவானா? அண்ணன் ஓட்டையோட சட்டையை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஓட்ட அண்ணனோட கொட்டையை பிடிச்சி அத்தனை மேட்ரையும் சுமூகமா முடிச்சுட்டு பழைய பன்னீர்செல்வமா திரும்ப வந்து தூக்கி காட்ட, ஐ மீன் கைய, அதை பார்த்து ஆமை குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைவானுங்களா தெரியாது. எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்ப்போங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.